ஜோதிகாவுக்கும் அஜித்துக்கும் புதையல் இருக்கிற இடம் தெரிஞ்சிருக்கு. சரி வா நம்ம அந்த பொருளை தேடி போகலான்னு சொல்லிட்டு ஒரு மேப் கையில் ஓலைச்சுவடி எடுத்துட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அது ஒரு பழங்கால கோயில், ரொம்ப பாழடைஞ்ச கோயில். அதுக்குள்ளே போகிறதுக்கு ரொம்பவே மர்மமான விஷயங்கள்லாம் நடக்குது அவங்களுக்கு. போகிற வழியில பார்த்தா வழி இருக்குது, ஆனால் இந்த இடத்துல படி இல்லை. இது எப்படிடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம தலை அதை கையில் நச்சு நச்சுன்னு உடைக்கிறாரு. பார்த்தா படி தெரியுது. இறங்கி ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. அடுத்து கொஞ்சம் தூரம் உள்ளே போய் பார்த்தா நிறைய விஷ பாம்புகள் இருக்குது அந்த இடத்துல. அந்த பாம்புங்களுக்கு கீழே ஒரு பெட்டி இருக்குது, அதுக்குள்ளே தான் அந்த பொருள் இருக்கு. இந்த பாம்புங்க லேஸ்பட்ட பாம்புங்க இல்லைங்க, இதுங்களுக்கு பல்லெல்லாம் இருக்கு. அஜித் அதை பத்தி கொஞ்சம் கூட பயப்படல. ஆனால் ஜோதிகா ரொம்பவே பயப்படுறாங்க. இந்த இடத்துக்கு வரத்துக்கு நல்லா ப்ரிப்பரா வந்திருப்பாரு போல நம்ம அஜித். கையில ஏதோ ஒரு சிவப்பு கலர் ஒரு பொடி இருக்கு. அந்த பொடியை போட்டு அந்த பாம்புங்க இருக்கிற இடமே தெரியாம போயிடுது. அந்த பாம்புங்க மறைஞ்சதுக்கு அப்புறம் கீழே அந்த பாக்ஸை திறந்து பார்த்தா இவங்க இவங்க தேடி வந்த பொருள் இங்க இருக்கு. ரெண்டு பேத்துக்கும் ஒரே ரொம்ப ஹாப்பி. இது ஒரு பெரிய மரகத கல்லு. இதை எடுத்துட்டு அவங்க அரண்மனைக்கு போறாங்க. இந்த கல் இவங்க கைக்கு வந்த நேரம் இந்த நாட்டோட அரசி ஆயிடுறாங்க நம்ம ஜோதிகா. ஸோ இதுக்காக தான் இவங்க இந்த கல்லை தேடி போயிருப்பாங்க. ஊர் மக்கள் எல்லாம் இவங்களை பயங்கரமாக வரவேற்கிறாங்க. ரெண்டு பேத்துக்கும் ஒரே ஹாப்பிங்க.